வணக்கம் மக்களே, எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த நாள் இனிய நாளாக மீண்டும் உங்களுக்கு. இன்றைக்கி பர்த்டே செலிப்ரேட் பண்ணக்கூடிய நம்ம சேனல் வியூவர்ஸ், அப்புறம் வெளியிலேருந்து பார்க்கக்கூடிய யாராக இருந்தாலும் சரி, அவங்க எல்லாருக்கும் நம்ம சேனல் சார்பாக ஒரு ஹாப்பி பர்த்டே விஷயம் சொல்லிக்கிறேன். இந்த ஜேர்னி பார்த்தீங்கன்னா ஈரோடு டு மாதேஸ்வரன் மலை வரைக்கும் ஒரு பஸ் ஜேர்னி தாங்க பண்ண போகிறோம். சரியாக 8:15 மணிக்கு ஈரோடுலேருந்து மேட்டூருக்கு நம்மளோட பஸ் ஜேர்னி ஸ்டார்ட் ஆயிருக்கு. நான் ஈரோடுலேருந்தே மாதேஸ்வரன் மலைக்கு வந்து பஸ் சர்வீஸ் இருக்குன்னு நினச்சி தாங்க வந்தேன். நான் இங்கே கேட்டதுக்கப்புறம் தான் இங்கேருந்து சர்வீஸ் கிடையாது, நீங்கள் மேட்டூர் போயிட்டு மைசூர் போகிற பஸ்லாம் போட் பண்ணோம்னா மாதேஸ்வரன் மலை ரீச் ஆகலாம்னு சொன்னாங்க. இந்த ஜேர்னி ஆரம்பித்ததே பார்த்தீங்கன்னா நிறைய 80s 90s அந்த காலகட்டத்தில் வந்த பாடல்களோட தான் நம்மளோட ஜேர்னி ஆரம்பிச்சிருக்கு. இதில் சோகம் என்னென்னா நம்ம சேனலில் இந்த சாங்ஸ்லாம் ஆட் பண்ண முடியாது. ஆட் பண்ணால் என்ன ஆகும், காப்பிரைட் கிளைம் வரும், அதனால நான் ஆட் பண்ண முடியாது. ஸோ தப்பாக எடுத்துக்காதீங்க. என்ன தான் யூடியூப் இன்ஸ்டாகிராமில் பழைய பாட்டு திரும்ப ட்ரெண்ட் ஆனாலும் நம்மளுக்கு இன்னமும் பழைய சாங்ஸ் அந்த பழைய வைபோடையே நம்மளை வந்து எப்போவுமே ஜேர்னியில் அந்த முழு நேர பயணத்தை ரசிக்க வைக்கிறது இந்த மாதிரி ப்ரைவேட் பஸ்ஸில் போடக்கூடிய பாடல்கள் தான். சரியாக 8:50 மணி ஆகுது. இப்போ வந்து பவானி பஸ் ஸ்டாண்டுக்குள்ளே தான் பஸ்ஸு போயிட்டுருக்கு. இங்கே ஒரு 10 நிமிஷம் வந்து பஸ்ஸை நிறுத்தி போட்டிருந்தாங்க. இங்கே கொஞ்சம் பேசஞ்சர்ஸ் வந்து போட் பண்ண பிறகு திருப்பி பஸ்ஸு ஜேர்னி திருப்பி ஸ்டார்ட் ஆயிடுச்சு. பவானி ரீச் ஆகும்போதே பார்த்தீங்கன்னா சங்கமேஸ்வரர் கோவிலுக்கு ஏகப்பட்ட கூட்டத்தை நம்மளால் பார்க்க முடியுது. அந்த வீடியோனால் எடுக்க முடியல, சாரி. இந்த சங்கமேஸ்வரர் கோயிலும் ரொம்ப ஒரு ஃபேமஸான கோயில் இந்த பவானியை பொறுத்த வரைக்கும். இந்த பவானி வழியாக வந்தீங்கன்னா அந்த சங்கமேஸ்வரர் கோயிலை பார்த்துட்டு போங்க, கண்டிப்பாக ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸை கொடுக்கும். 8:15 மணிக்கு ஈரோடுலேருந்து நம்ம ட்ராவல் பண்ணி வந்த பஸ்ஸு கரெக்டாக மேட்டூருக்கு 10 மணிக்கெலாம் ரீச் பண்ணிருச்சு. இப்போ நம்ம மேட்டூர்லேருந்து மாதேஸ்வரன் மலைக்கு வேறு ஒரு பஸ் தான் ஸ்விட்ச் பண்ணணும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா TNSTC Salem to Mysore போகக்கூடிய அந்த பஸ் தான் இப்போ வந்து ஸ்விட்ச் பண்ண போகிறோம். இப்போ இந்த மேட்டூர் பஸ் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் வந்து இப்போ புது பஸ் ஸ்டாண்ட் ஒன்று கட்டியிருக்காங்க. இது வந்து டெம்பரரி பஸ் ஸ்டாண்ட் தான் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது. அதனால் எல்லா பஸ்ஸும் டெம்பரரியாக இங்கேருந்து ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இந்த ப்ளூ கலர் TNSTC பஸ்ஸில் தான் நம்ம மாதேஸ்வரன் மலை வரைக்கும் ட்ராவல் பண்ண போகிறோம் காய்ஸ். நான் பக்கத்தில் இருந்தவங்கள்ட்ட கேட்கும்போது சேலம் டு மைசூர் போகக்கூடிய பஸ்ஸஸ், அதுவும் இன்றைக்கி சண்டேன்றதுனால மோஸ்ட் ஆஃப் the buses க்ரௌடாக தான் இருக்கும்னு சொல்லிட்டாங்க. சரி, நமக்கு நானும் க்ரௌடை மைண்ட் பண்ணாமல் நானும் இந்த பஸ்ஸில் போர்ட் பண்ணிட்டேன் காய்ஸ். ஏதாச்சும் ஒரு ஜேர்னி ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம மைண்டில் நிறைய பிளானிங் போட்டு வச்சுருவோம். நம்மளோட வீடியோ கேப்சர் மெத்தட் அப்படி இருக்கணும் இப்படி இருக்கணும், நிறைய சீனரிஸ் கேப்சர் பண்ணணும், நிறைய நம்ம யோசிச்சு வச்சுருப்போம். ஆனால் ஒன்ஸ் இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்ததுக்கப்புறம் அந்த பிளானிங் மொத்தமாக சொதப்பினதுன்னு தெரிஞ்சதுக்கப்புறமே மைண்டில் நமக்கு எதுவுமே ஒழுங்காகவே வந்து வேலை செய்யவே முடியாது. அப்படி தான் இருந்துச்சு எனக்கு இந்த கூட்டத்தெல்லாம் பார்த்ததுக்கப்புறம். நாம நின்றுக்கிட்டு ட்ராவல் பண்ணுறது பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டு சீட்டு, அங்கே ஒரு விண்டோஸ் இருந்துச்சு. அதுலேருந்து யூஸ் பண்ணி தான் இந்த ரோட்வேஸ் இதெல்லாம் வந்து எப்படியோ எனக்கு என்னால் முடிஞ்ச வரைக்கும் எப்படியோ கேப்சர் பண்ணியிருக்கேன் காய்ஸ். I'm sorry, ஏன்னா நம்மளோட பிளானிங் சொதப்பிடுச்சுன்னு நான் முன்னாடி சொன்னேன், அதனால தான். நம்மளோட பேட்டக் நமக்கு சீட்டு இல்லை, நின்றுட்டு தான் போயிட்டு இருக்கோம். திரும்பி வரும்போதாச்சும் நிற்காம ஒரு உட்காந்துட்டு வர மாதிரி நான் வந்து பிளான் பண்ணி ஆகணும் ஃப்ரெண்ட்ஸு. நான் அந்த பஸ்ஸு அங்கங்கே நிறையா வந்து டேர்னிங் இருக்கிறதுனால கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது நிற்கிறதுக்கு. பார்ப்போம் எப்படி ஜானி அமைய போகுதுன்னு தெரியல. மணி 10:50 இருக்கும். அந்த சமயத்தில் ஒரு டீ கடையில் அந்த பஸ்ஸை நிறுத்திட்டாங்க. அங்கே எல்லாரும் கொஞ்சம் நேரம் டீ குடிச்சிட்டு சாப்பிட்றவங்களாம் சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு நம்மளோட பயணம் திரும்பி ஆரம்பிச்சிச்சு. நாம் கர்நாடகா ஸ்டேட்டுக்குள்ளே என்ட்ரி ஆகிட்டோங்க. அந்த என்ட்ரி பாயிண்ட் தான் பாலா ரிவர் தான் பார்த்துருக்கீங்க. இப்போ நம்ம கடந்து சென்றுட்டு இருக்கக்கூடிய இந்த பாலா ரிவர் கண்டிப்பாக எல்லாருமே தெரிஞ்சிருக்கும். 1993 வீரப்பனால் பாம்பிளாஸ்ட் பண்ணப்பட்ட அந்த ஒரு ரிவர் தான் கடந்து போயிட்டுருக்கும். இதில் கிட்டத்தட்ட 22 பேர் கொல்லப்பட்டிருக்காங்க. இது அந்த காலகட்டத்தில் தமிழ்நாடு கர்நாடகாவில் மிக ரொம்ப பரபரப்பான ஒரு விஷயமா பேசப்பட்டுச்சு இந்த பாம்பிளாஸ்ட்டு. பார்டர் கிராஸ் பண்ண பிறகு இந்த ஒகேனக்கல் பிரியக்கூடிய அந்த ரோடுக்கிட்ட ஒரு 5-6 பேர்கிட்ட இறங்கினாங்க. அவங்க இறங்கினதுக்கு அப்புறம் நமக்கு இந்த விண்டோஸ் சீட்டு கிடச்சிது. விண்டோஸ் சீட்டு கிடச்சிதுன்னா உட்காந்துட்டு வரல, நின்றுட்டு தான் வந்தேன். இந்த வீடியோ கேப்சர் பண்ணுறதுக்கு எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருந்துச்சு, அதான் சொல்ல வந்தேன். இதற்கப்புறம் bus full and full ghat செக்ஷனில் தான் வந்து பஸ் ட்ராவல் பண்ண போகுது. இதில் நான் எதுவும் பேசி உங்களை டிஸ்டர்ப் பண்ண விரும்பல. கொஞ்சம் நேரம் அந்த காட் செக்ஷன் அந்த வியூலாம் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள் காய்ஸ்.
சரியாக 11:55 ஆகுது. இந்த சமயத்தில் இந்த பஸ்ஸை ஓட்டிகிட்டு வந்து அந்த டிரைவர் அண்ணாவுக்கும் நன்றி சொல்லிக்கலாம். நம்மளை எந்த பிரச்சனையும் இல்லாமல் அந்த மாதேஸ்வரன் மலை வரைக்கும் நம்மளை சேஃப்டியாக நம்மளை வந்து இந்த இடத்த ரீச் பண்ண வச்சிருக்காரு. இந்த ஜேர்னியில் என்ன ஒரு குறையாக நான் வந்து ஃபீல் பண்ணேன், நின்றுட்டு வந்தது மட்டும் தான் ஒரு குறையாக இருந்தது. மற்றபடி இந்த ஜேர்னி நல்லாவே ரசிச்சேங்க. அந்த சீனரிஸ்லாம் பார்க்கும்போது அவ்வளோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இது மாதிரி நிறைய வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. அதுக்கு ஒன்றே தான் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நம்ம சேனலை ஃபாலோ பண்ண ஆரம்பிங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இன்னொரு நெக்ஸ்ட்டு ஒரு நல்ல ஜேர்னியில் திரும்ப சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ்.